மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விழுப்புரம் மாவட்டத்துடைய அமைச்சர் அவருடைய தொகுதி திருக்கோயிலூர் தொகுதி, அதற்கு பக்கத்திலே இருக்கிற விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள நல்லாப்பாளையம் கிராமத்திலிருந்து அடுக்கம் காப்புக்காடு வழியாக செல்லும் சாலையை வனத்துறை சார்பாக சீர் செய்து தரப்படுமா என்பதை தங்களின் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முதல்ல சொல்லிட்டேன், இது வந்து விழுப்புரம் மாவட்டம் பொறுத்தவரையில் நான் சொந்த மாவட்டம், கண்டிப்பாக அங்கே இருக்கிற வனப்பகுதிகளில் இது போன்ற புதிய சாலைகள், என் தொகுதியிலே இந்த பிரச்சனைகள்லாம் சில இடங்களில் இருக்கின்றன. ஆக இந்த புதிய சாலைகளை உருவாக்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் உடனடியாக இந்த அரசு மேற்கொள்வதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். விவசாயிகளும் பாதிக்கக்கூடாது, இந்த பகுதி மக்களும் பாதிக்கக்கூடாது, சாலைகளும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலே மிக கவனமாக வனத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
விநாயகர் நூற்றி முப்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் ஆமு முனிரத்னம், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோளிங்கர் தொகுதி காவேரிப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் சட்டக்கல்லூரி துவங்க எந்த விதமான செயற்குறிப்பும் கிடையாது. எனவே அரசு முன்வராது. ஆ கேள்வி எழாது.
மாண்புமிகு உறுப்பினர் முனிரத்னம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோளிங்கர் தொகுதி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மைய பகுதி உள்ளதால் இங்கு சட்டக்கல்லூரி அமைக்க உகந்த இடமான சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காவேரிப்பாக்கம் பேரூராட்சி அருகில் அமைந்தால் ஏதுவாக இருக்கும். மேலும் எங்கள் மாவட்டத்தில் மாணவ மாணவிகள் சட்டப்படிப்பில் சென்னை சட்டக்கல்லூரி அல்லது வேலூர் சட்டக்கல்லூரிக்கு செல்ல வேண்டியுள்ளதால் மேலும் ஆந்திர மாநிலம் மாநிலம் சித்தூர் சட்டக்கல்லூரி செல்கிறார்கள்.
இல்ல இல்ல
எனவே காவேரிப்பாக்கம் பகுதியில் அமைந்தால் மிக நன்மையாக இருக்கும் என தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரிப்பாக்கத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்பாடியில் வேலூர் அரசு சட்டக்கல்லூரியும், ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே பட்டறைப்பெரும்புதூர் சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியும் அமைந்துள்ளது. மேற்படி அரசு சட்டக்கல்லூரிகளிலே மூன்றாண்டு மற்றும் ஐந்தாண்டு சட்டப்படிப்புகள் இன்றைக்கு பயிற்றுவிக்கப்படுகின்றன. போதிய அளவு மாணவர்களுக்கான அனுமதிக்கு அங்கு இடம் இருக்கின்றது. எனவே காவேரிப்பாக்கத்திலே புதியதாக சட்டக்கல்லூரி துவங்குவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது.
மாண்புமிகு உறுப்பினர் ஆமு முனிரத்னம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோளிங்கர் நகராட்சியில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகத்தில் சார்பு நீதிமன்றம் இதுவரை அமைக்கப்படவில்லை.
போதிய இடவசதி உள்ளதாலும் தாலுகா உள்ளதாலும் சோளிங்கர் நகரிலே சார்பு நீதிமன்றம் அமைக்க அரசு முன்வருமா என தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு சார்பு நீதிமன்றமோ எந்த ஒரு நீதிமன்றமோ அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு தானாக அதை செய்ய முடியாது. உயர் நீதிமன்றத்திலிருந்து அதற்கான பரிந்துரைகள் வந்தால் அதன் அடிப்படையிலும் நிதி ஆதாரத்தின் அடிப்படையிலும் அரசு பரிசீலித்து அந்த இடத்திலே ஒரு நீதிமன்றம் கொண்டு வர முடியும். எனவே சோளிங்கரை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றத்திலிருந்து பரிந்துரைகள் வந்திருந்தால் அது குறித்து அரசு நிதி நிலைமைக்கேற்ப பரிசீலிக்கப்படும்.
விநாயகன் நூற்றி முப்பத்தி ஐந்து மாண்புமிகு உறுப்பினர்.